அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஸ்ப்ரிங் ரோல்ஸ் வந்து எப்படி வீட்டிலே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் வந்து நான் ரெடிமேட் ஷீட் தான் நான் எடுத்திருக்கேன். எப்படி உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ரெசிபிக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நம்ம பட்டர் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் வேக வச்சு வச்சுருந்த சிக்கனை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும் இந்த சிக்கன். இந்த சிக்கன் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் நல்லா வேக வச்சு நல்லா அதில் உள்ள தண்ணினா நல்லா ட்ரை ஆனதும் இந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் வந்து பொடிசாக இந்த மாதிரி நான் வெட்டி இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் கேப்சிகம் எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேப்சிகம் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகணும். நமக்கு ரொம்ப ராவாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ரோல் சாப்பிடும்போது நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் இதை நல்லா குக் பண்ணுறதுக்காக நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்புறம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இத்தாலியன் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். இத்தாலியன் ஸ்பைசஸ் வந்து நான் மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கேன். தனித்தனியாக நமக்கு வந்து ஒரிகானோ அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா ஸ்பைசஸ் உப்பு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டோம்னா நல்லா வந்து நமக்கு வந்து அந்த சிக்கன் அப்புறம் கேப்சிகம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இடையில இடையில ஒரு ரெண்டு தடவை நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து துருவின சீஸ் வந்து நான் ஒரு பெரிய கரண்டி அளவு நான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ ஆற வச்சு வச்சுருந்த இந்த சிக்கனை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் நான் இதோட சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் மயனேஸ் அப்புறம் வந்து சாசஸ் எல்லாம் நம்ம சேர்த்து நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். முதல்ல வந்து நான் வந்து எக் மயனேஸ் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்புறமா வேறு ஃப்ளேவரில் உள்ள வெஜ் மயனேஸ் வந்து அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்புறமா டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
சாதாரணமாக ஸ்ப்ரிங் ரோல் செய்யும் பொழுது மற்ற மசாலாலாம் சேர்த்து ட்ரையாக செய்யறத விட இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்வீட்ஸ் பிராண்டில் ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் எடுத்துக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி நான் வந்து ஷீட் எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். இந்த ஸ்ப்ரிங் ரோல் செய்யும் பொழுது நம்ம ஒவ்வொரு ஷீட்டில் பண்ணுறதை விட ரெண்டு ஷீட்டில் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாகவும் நமக்கு நல்லா வந்து அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியே உடஞ்சி போகாமலேயும் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை முதல்ல உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து கீழே வச்சு நம்ம வந்து இதை வந்து ரோல் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு சைட்லேருந்து ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து நமக்கு வந்து வெளியே வராத மாதிரி நம்ம வந்து ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து சைடில் வந்து நம்ம மைதா வந்து வந்து தண்ணியில் வந்து கலக்கி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சைடில் முதல்ல ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி மடக்கி விட்டு நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நான் செஞ்சு காட்டுற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கார்னர் ஒட்டினதுக்கப்புறமா நம்ம அடுத்த கார்னரையும் இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். மைதா கரைக்கும் போது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம கட்டியாக வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா வந்து ஒட்டுறதுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா மடக்கி விட்டு மைதா வச்சு சீல் பண்ணும்போது நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிடும். இந்த மாதிரி நான் அடுத்த ஷீட் எல்லாத்தையும் மீதி உள்ளதை நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரிங் ரோல்ஸ் செஞ்சு நம்ம வந்து ஃப்ரீசரில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மயனேஸ் இந்த மாதிரி சாசஸ்லாம் சேர்க்கும் பொழுது நம்ம வந்து உடனே ஃப்ரை பண்ணி எடுத்தால் நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம அந்த சாசஸ் இந்த மயனேஸ்லாம் இல்லாமல் வெறும் மீட் மட்டும் வச்சு நம்ம பண்ணுறோன்னா நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம அப் டு ஒன் வீக் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டையும் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நமக்கு இது வந்து நம்ம ஒரு ரெடி டு ஃப்ரை ரெசிபினா நம்ம செஞ்சு நம்ம உடனே வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அதனால் நமக்கு வந்து நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஸ்டஃபிங் மட்டும் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்னா நம்ம டக்குன்னு இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து சீல் பண்ணிவிட்டு நம்ம உடனே நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் வந்து நல்லா எண்ணெயை காய வச்சுருந்தேன். நல்லா ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா நமக்கு டக்குன்னு வந்து வெளி சைடு வந்து நமக்கு கருகுன மாதிரி ஆயிரும். நம்ம சிங்கிள் ஷீட்டாக போடாமல் நம்ம ரெண்டு ஷீட்டாக போடும் பொழுது நமக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்காமலேயும் அதே மாதிரி நமக்கு வந்து இன்னும் கூட கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும்.
இந்த ஸ்விட்ஸ் பிராண்டில் உள்ள ஷீட் வந்து நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப மொறுமொறுப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டோன்னா ஒரு பாக்ஸ் இல்லைன்னா சிப்லாக் கவரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த ஷீட்ஸ்லாம் வந்து நல்லா காயாமல் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மறு சைடு திருப்பி விட்டு இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து ஏற்கனவே வந்து குக் பண்ணி தான் நம்ம வந்து சேர்க்குறோம். அதனால் வந்து நம்ம வெளியே உள்ள லேயர் மட்டும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். இதே மாதிரி நான் மீதி உள்ள எல்லா ஸ்ப்ரிங் ரோல்ஸையும் நல்லா நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். கடையில் வாங்குகிற ஸ்ப்ரிங் ரோல்ஸை விட இந்த ஸ்ப்ரிங் ரோல்ஸ் வந்து வீட்டில் எல்லோரும் கிட்ஸ் முதற்கொண்டு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு சிக்கனில் பண்ணாலும் நம்ம மயனீஸ் சாசஸ் அப்புறம் வந்து கேப்சிகம் எல்லாம் சேர்த்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்பொழுது நமக்கு நிறைய ஸ்டஃபிங் கிடைக்கும். இப்போ நான் எல்லா ஸ்ப்ரிங் ரோல்ஸையும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கிறிஸ்பியான ஜூஸியான சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல்ஸ் வந்து நமக்கு வீட்லேயே சூப்பராக ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.